Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். தொடர்ந்து யட்சினியோடைய அனுபவங்கள், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை தொடர்ந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். பார்ட் ஒன் நல்ல வரவேற்பு, காலையில் போட்டோம். நிறைய பேர் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, சார் தயவு செய்து பார்ட் டூ சீக்கிரம் போட்டுருங்க, ரொம்ப ஆவலாக இருக்கும் அப்படின்னு. பார்ட் டூ மட்டும் இல்லை, யட்சினி பற்றியான ஒரு நீண்ட தொகுப்பாகவே நான் தொடர்ந்து நான் பேச இருக்கேன். ஏன்னா நிறைய அனுபவங்களை வாழ்க்கையில் நடந்தது யாருக்காவது ஒருத்தங்களுக்கு ஷேர் பண்ணணும் இல்லையா, மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப வினோதமான நிறைய சம்பவங்கள் இருக்குது. இப்படியெல்லாம் நடக்குமா, நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அவங்களாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு நாள் இந்த சம்பவம் நடந்துச்சுன்னா பாத்ரூமே போயிடுவாங்க. சரி, நம்ம சண்முக அண்ணனை பற்றி தான் நான் செகண்ட் பார்ட்டில் பேச போகிறேன். ஃபஸ்ட் பார்ட்டில் கடைசியிலேயே நான் பேசியிருப்பேன். அவர் ரொம்ப ஆஸ்வாசப்படுத்துறதுக்கே யட்சினின்னு தான் கேட்டேன். அண்ணா குருநாதர் கேட்க சொல்கிறாரு அப்படின்னு கேட்டேன். அவர் அப்படியே வெட வெடத்து வெட வெடத்து போயிட்டார். இப்போயும் அவருக்கு தொலைபேசி மூலியமாக கால் பண்ணால் யட்சினின்னு சொன்னால் போதும், அவர் அதே இடத்துல பாத்ரூமே போயிடுவார். அவர் தூங்குறதுக்கே அவர் பழைய நிலைமைக்கு வர்றதுக்கே ஒரு வாரம் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு மனோநிலை அவருக்கு ஏற்பட்டுடுங்க. அப்போ பாருங்கள், ஒருத்தரை எந்த அளவுக்கு போட்டு வாட்டி எடுத்திருக்குன்னு சொல்கிறத இன்றைக்கி நம்ம நீங்கள் கேட்க போகிறீங்க. ஹெட்செட்டை காதில் போட்டு கேளுங்க. ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும், அமானுஷ்யமாகவும் இருக்கும். அந்த சம்பவத்துக்குள்ளேயே நீங்கள் போயிட்டு வந்த மாதிரியும் இருக்கும். இப்படியெல்லாம் நடக்குமான்னு சொல்கிறத விட இப்படித்தான் நடக்கும். யட்சினிகளுடைய சவகாசம் ஒருத்தருக்கு ஏற்பட்டது, பாதிப்புகள் ஏற்பட்டதுன்னா தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இப்படித்தான் நடக்கும். அந்த ஒரு சதவீதம் ஏன் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலைன்னா ஒவ்வொருத்தருடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி மாறலாம். ஆனால் ninety nine point nine percent இப்படி தான் நடக்குங்க. சரி, அவரை நல்லா ஆசுவாசப்படுத்தி உட்கார வச்சுட்டு ஒரு இளநியை வெட்டி கொடுக்குறாரு. அவன் எனக்கும் இளநீ வெட்டி இன்னொருத்தர் கொடுக்குறாரு. அவர் கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்புறம் என்கிட்ட சண்முகன் சொல்கிறார், தம்பி டேய், அப்படியே என் கையை பிடிச்சிட்டு, உன் குருநாதர்கிட்ட நான் ரொம்ப கெஞ்சிட்டேன்டா, ஒன்றும் வழியே காட்ட மாட்டுறாருடா தம்பி. ஒன்றும் இல்லை, மணி என்னடா ஆச்சு, அப்படியே கை நடுங்குது, மணி என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. அண்ணா மணி ஆறரை ஆச்சுன்னு. ஒன்றும் இல்லை, என் வீட்டில் உனக்கு தெரியும்லடா. தெரியுண்ணே. என் வீட்டுக்கு ஒரு ஒம்பது மணிக்கு வா, சரியா? என் வீட்டில் யாரும் இல்லை, மனைவி எல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு ஊர் பக்கம்னு அப்படியே அழுதுகிட்டே அப்படியே போகிறாரு. நான் கரெக்டாக ஒரு எட்டு ஐம்பதுக்கு அங்கே போய் ப்ரெசன்ட் ப்ரெசன்ஸ் ஆகிட்டேங்க. அங்கே சண்முகராஜனோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தருக்கு புதுசாக குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைய ஒருத்தர் ஒரு ஒரு லேடி ஆட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்படி வா பாப்பா தம்பி, அண்ணன் உள்ளதாக இருக்காரு, போய் பாருங்கள். பக்கத்து பக்கத்து வீடு தாங்க. இங்கே கத்துனா அங்கே கத்துனா கேட்கும். என்னடா இவங்க ஏதோ தப்பாக நினச்சிருவாங்களோ, இவங்களுக்கு ஏதோ பிரச்சனை வந்துருமே யட்சினியா நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன விஷயம்னு எனக்கு சொல்லாமல் போயிட்டாரே, வான்னு மட்டும் சொல்லியிருக்காரு. ஏன்னா உள்ளே போனால் போர்வையை பொத்திக்கிட்டு உட்காந்துருக்காரு.
அதாவது ஆண்களுடைய விந்து இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஸ்மெல் வரும். நான் ஓப்பனாக சொல்கிறது அதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. அந்த ஸ்மெல்லு வந்து அந்த அந்த போர்வையில் அடிச்சுட்டே இருக்குதுங்க. அந்த அந்த ரூம் ஃபுல்லாக அந்த ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கு. உள்ளே போனோடனே எனக்கு என்னடா இது வித்தியாசமாக, இது என்னடா இந்த ஸ்மெல்லு இங்கே அடிக்குது, என்னடா இது அப்படின்னு நான் கேட்குறேன். என்னண்ணே இந்த ஸ்மெல்லாம் அடிக்குதுன்னு. தம்பி அதுவாக வருது தானா அப்படின்றார் எனக்கிட்ட. சரி கரெக்டாடா ஒரு பத்து மணி பாருடா, பத்து மணிக்கு வந்து கதவை தொட்டுண்டா, நான் கதவை மட்டும் திறக்கல அவ்வளோதான்டா அப்படின்னு. கரெக்டாங்க ஒரு பத்து மணி இல்லை பத்தஞ்சு இருக்கலாம் என்னுடைய ஒரு கணிப்புப்படி, ஒரு பத்து, ஏன்னா ஒம்பது ஐம்பத்தி அஞ்சுக்கு நான் என்னுடைய மொபைல் ஃபோனை பார்க்குறேன். அப்போ அந்த சம்பவம் கரெக்டாக ஒரு பத்து அஞ்சுக்குள்ளே தான், பத்துலேருந்து பத்து அஞ்சுக்குள்ளே நடந்திருக்கும். நான் வந்து என்ன பண்ணேன், அவரோட வீட்டை விட்டு கொஞ்சம் தாண்டி போய் அங்கே ஒரு விநாயகர் கோவில் திண்ணை இருக்கும், அந்த திண்ணைக்கு மேலே உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு தூரத்துலேருந்து நல்லா தெரியுது ஒரு லேடிங்க. அந்த லேடி எப்படி இருக்குன்னா ஃபுல்லாகவே நிர்வாணமாகவே இருக்காங்க. எனக்கு நல்லா தெரியுது, துணியெல்லாம் எதுவுமே போடல, ஏதோ ஒன்று போத்திட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தூரத்துலேருந்து தெரிஞ்சுது. அவர் கதவை தட்டுறாரு, அந்த கதவை த த திறக்குது, இவர் இந்த லேடி உள்ளே போகுது, அவரும் உள்ளே போனால் கதவை சாத்திட்டாங்க. நான் கொஞ்சம் மெதுவாக நடந்து போகிறேங்க. மெதுவாக நடந்து போய் எட்டி பார்த்தா ஒரு கணவன் மனைவி எப்படி இருப்பாங்களோ, என்கிட்ட பேசிட்டு கை காலெல்லாம் நடுக்கம் வந்து அந்த மாதிரியான ஒரு சுபாவம் பண்ணவர் அங்கே ரொம்ப ஜாலியாக இருக்கார். அதை எட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுதுங்க. ஆஹா ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே ரிவேஸாக வந்து அப்படியே பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு அந்த தூக்கமே வரலைங்க. அதே சம்பவம், அந்த காட்சி, ஒரு யட்சினி, ஒரு பெண், யட்சினினாவே ஒரு பெண் தான், பெண் தேவதை தான். ஆனால் ஒரு ரியலாகவே ஒரு பெண்ணோட ஒரு ஆண் வந்து குடும்பம் நடத்தினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. அதோடைய ஃபேஸ் என்னால் பார்க்க முடியல, ஆனால் உடல் ஒரு மனிதனுடைய உடல் மாதிரியே இருக்குது. நீண்ட ஒரு கூந்தல், அப்படியே அந்த தாளம் பூ ஸ்மெல்லு, அந்த ரூம்பு ஸ்மெல்லு அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அவரை நான் பார்க்குறேன். அண்ணன் பார்த்துட்டேன், இதான் தம்பி, இது எதனால் நான் இப்படி ஏற்பட்டது அப்படின்னு நான் கேட்குறேன். உன் குருநாதர் ஒரு நாள் இந்த உபாசனை செஞ்சுக்கிட்டு இருந்தார். நானும் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு இருந்தேன். அவர் இந்த நேரத்தில் எந்திரிச்சு போயிட்டு அது ஒன்று வரும், அது வந்துச்சுன்னா உன்னை உன்னை மயக்கி கூட்டிகிட்டு போயிடும் அப்படின்றாரு. நானும் வந்து அப்போ ஒரு பாதி இதில் இருந்தேன், பாதி போதையில் இருந்தேன். எது வந்தாலும் என்ன நீங்கள் இருக்கீங்க பார்த்துக்கன்னு. ஆனால் அந்த பொண்ணை பொம்பளை பார்த்தவொடனே எனக்கு அப்படியே மனசை அப்படியே பறி கொடுத்துட்டேன் தம்பி, அப்படியே பறி கொடுத்துட்டேன்றாரு. அவள் வந்தாலே ஆனந்தமாக இருக்குது, ஆனால் அவள் போயிட்டானா எனக்கு சித்திரவாதியாக இருக்குது.
அப்படியே இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது, என்ன பண்ணுறதுனே தெரில. பாரு என் உடம்பு பாரு பாதிக்கு பாதி ஆயிடுச்சு. இதை வந்து என் பொண்டாட்டி ஒரு நாள் பார்த்துட்டான். அன்னைக்கு போனவ தான் அவங்க அம்மா வீட்டுக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஃபோனும் எடுக்கலை, நேரில் போனான்னு விளக்கமாரில் அடித்து விரட்டுறா. இன்றைக்கும் நான் அதை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். என் நேரமோ என்னவோ தெரில தம்பி, இன்றைக்கும் அது தினமும் வரும், அது வராத ஒரு நாள் இல்லை. ஆனால் நான் நான் ஒரு விஷயம் கேட்க, நீங்கள் அந்த யட்சினி வரும்போது நீங்கள் எதை பேச ட்ரை பண்ணிங்க. நான் பேச எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் அதுக்கிட்ட இருந்து பேச்சே வராது. இப்போ நான் எப்படி என்னுடைய வார்த்தை எப்படி உங் உங்களுக்கு கேட்குது, அந்த மாதிரி வார்த்தையே இருக்காது. அப்படியே நம்ம என்ன சொல்கிறது, சொல்கிறதெல்லாம் செய்கிற மாதிரியான ஒரு ரோபோ மாதிரி நம்ம ஆயிடுவோம். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அழகான ஒரு வார்த்தை சொன்னார் சண்முகன். என்ன சொன்னார்னா, ஒரு பொண மாதிரி ஆயிடுவோன்றார். ஆனால் அந்த பொணத்துக்கு உணர்வு இருக்குன்றார். பார்த்துங்க நண்பர்களே, அந்த பொணத்துக்கு உணர்வு இருக்குன்றார். இன்றைக்கும் என்னால் தப்பிக்க முடியல. இப்போ வரைக்கும் அவர் இருக்கார். இப்பயும் அந்த சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். தினம் ஒரு ஒவ்வொரு ஒரு சில பேர் சொல்லுவாங்க குறிப்பிட்ட நாளில் நடக்கும் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, தினமும் நடக்குது. நான் குருநாதர்கிட்ட வந்து கேட்க போகும்போது நான் கேட்குறேன், காளிமுத்தையாட்ட கேட்குறேன், அன்றைக்கி நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் அவரை சந்தித்து கேட்குறேன், ஐயா இந்த மாதிரி இருக்குது சண்முகத்துக்குன்னு. அவன் எங்கடா கேட்குறான்? ம் அவன் எங்கே கேட்குறான்? அவனுக்கு பொம்பளை ஆசை நிறையா இருக்குடா. பொம்பளை ஆசை இருக்கிறவனுக்கு இந்த மோகினி பிடிச்சதுன்னு வச்சுக்கோ. அவர் மோகினின்றார். ஐயா அது யட்சினி. அது மோகினியோ யட்சினியோ ரெண்டும் கலந்ததோ அப்படின்னு அவர் ஒரு மாதிரி பேசுகிறாரு. எனக்கு என்னடா குழப்பறாங்க. அப்போது நம்ம நான் வந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கூடாதுன்னு அவர் நினச்சிட்டு அப்படி பேசுகிறாரு. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், ஒரு சம்பவம் நடக்குது, அது என்ன ஏதுன்னு என்ன பேர் நம்ம தெரிய வேண்டாம், நான் ஒரு வேளை அதை ஃபாலோ பண்ணி போயிடுவேன்னு கூட அவர் நினச்சிருக்கலாம். அதனால் கூட அவர் பேரை மாற்றி சொல்லியிருக்கலாம். ஆனால் மோகினி பாதிப்புகள்லாம் இப்போ நடக்காதுங்க. ஆனால் யட்சினியோடைய அந்த வட யட்சினியோடைய அந்த பாதிப்பு, அதாவது யட்சினியோடைய உபாசனையிலே மிக மிக உக்கிரமான வழிபாடு, உக்கிரமான ஒரு தாந்திரிக் முறை வந்து இந்த வட யட்சினி ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. அது சில பேர் சொல்லுவாங்க, அது உட்காந்துட்டு முற்காலத்தை சொல்லும், காதில் உட்காந்து சொல்லும். அது ரெண்டாவது விஷயம். அது ரெண்டாவது விஷயம். அதுக்கு தேவையானது அந்த அந்த இன்பமான விஷயங்கள் மட்டும்தான் அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணும். ஒன்ஸ் வந்து அதோடைய உபாசனையை நம்ம எடு எடுத்துட்டோம்னா வாழ்க்கை வீணாக போச்சு. நம்மளே நம்மளுக்கே சூனியம் வச்சுக்கிற மாதிரி ஆகி போயிடும். நீங்கள் டாக்டர் டாக்டர்கிட்ட போய் நீங்கள் எந்த விதமான டெஸ்ட்டு எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இதுக்கு ப்ரூஃபே கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஏன்னா விஞ்ஞானத்தில் தாண்டி இருக்குதெல்லாம் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு சாட்சி நான் எட்டி பார்த்துருக்கேன், எட்டி பார்த்தேன் சம்பவத்தை. இப்போயும் நான் இதை ஒன்றும் இல்லை, பார்ட் ஒன் நான் பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டில் டிவி போயிடுச்சு.
நல்லா ஓடிக்கிட்டு இருந்த டிவி நின்று போயிடுச்சு. அதை இப்போ கழட்டி மெக்கானிக்கிட்ட கொடுத்து அமைச்சிருக்கேன். இன்னொரு வீடியோ இதுக்கு இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ வரும், இல்லை இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வருதான்னு தெரியல. அந்த வீடியோவில் நான் அதை சொல்லியிருப்பேன். பாருங்கள், என்ன ஒரு கொடுமையான விஷயம் பாருங்கள். ஒரு சில சம்பவங்களை என்றைக்கும் சீக்கிரட்டை வெளியே சொன்னாவே ஆபத்து தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நான் அவரை சந்திக்கலை. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். அப்புறம் ஒரு முறை வந்து இங்கே அனுவாவி சுப்பிரமணியர் கோவில் இருக்குங்க. கோவை மாவட்டத்தில் அனுவாவி சுப்பிரமணியர் கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலில் ஒரு அனுபவம் ஏற்பட்டதுங்க. இப்போ அங்கே ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அப்போ அந்த ஆஞ்சநேயர் சிலையெல்லாம் அங்கே கட்டலை. அந்த அனுவாவி சுப்பிரமணியர் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கருப்பசாமி கோயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்டீரியலாக கொஞ்சம் உள்ள காட்டுக்குள்ளே இருக்கும். அங்கே சாமி கும்பிட்டு வரும்போது எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. அடுத்த யட்சினியோடைய அனுபவம் அனுபாவி சுப்பிரமணியர் கோவில் நடந்த அனுபவத்தை பார்ட் த்ரீயில் நம்ம பார்க்கலாம். ஒரு விஷயத்தை மட்டும் நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சரியான குரு வழிகாட்டுதல் இல்லாமல் இந்த யட்சினி, வசிய முறைகள், தாந்திரிக முறைகள், மாந்திரிகம் இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. என்னைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு அது மூலியமாக கடுமையான தண்டனைகள் கிடைக்கதான் போகுது. என்றைக்குமே இறை சக்தியும் இறைவன் ஒருவனே நம்மளை ஆட்கொண்டு நம்மளை ஆசீர்வாதம் செய்ய அவன் எனி டைம் ரெடியாக இருக்கான். இந்த யட்சினி அனுபவங்கள் நிறையா இருக்குங்க. தொடர்ந்து பேசுவோம். எவ்வளோ அனுபவங்கள்னா கிட்டத்தட்ட அதுவே ஒரு முப்பது நாற்பது வீடியோக்களை பற்றி பேசலாம். அந்தளவுக்கு ஒரு அனுபவங்கள் இருக்குது. சரி, தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டேன். அந்த சண்முக அண்ணாவுடைய குடும்பமே வீணாக போச்சுங்க. ஒரு குடும்பமே வீணாக போயிடுச்சு. சும்மா பக்கத்தில் உட்காந்து கேட்டவருக்கு இந்த பிரச்சனைனா, உபாசனை எடுத்த வரைக்கும் என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கும். அப்போ நாலு பேர் எடுத்திருக்காங்க அந்த உபாசனை. நாலு பேரில் அவங்க பேரை சொல்ல வேண்டாம், நாலு பேர் இப்போ படாத பாடு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம நம்மளுடைய பழமொழி ஒன்று இருக்கும் இல்லைங்களா, வேலியில் போகிறதுக்கு வேட்டிக்குள்ளே விட்ட கதை மாதிரி, சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டாங்கன்னு சொல்கிற மாதிரி தேவையில்லாத நம்ம இளைஞர்கள் வந்து ஈடுபட்டு வாழ்க்கையை தொலைச்சிக்கிறாங்க. இந்த யட்சினியுடைய உபாசனை எத்தனையோ குடும்பம் அழிஞ்சு போயிருக்குங்க. சரி, அடுத்தடுத்த தொகுப்பில் பேசுவோம். பார்ட் த்ரீயில் வந்து உங்களை சந்திக்கிறேன் யட்சினியோட. வணக்கம்.